Hi hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ட்ராவல் விலாக் தாங்க. அது எங்கன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அது எங்கன்னு பார்க்குறீங்களா? நம்ம கலைஞர் நூற்றாண்டு பூங்கா தாங்க. அது எங்கே இருக்குன்னா செம்மொழி பூங்காவுக்கு ஆப்போசிட்லங்க. ஸோ கலைஞர் பூங்காவுக்கு நாங்கள் எப்படி போனோம்னா பைக்லேயே போயிட்டோம் 3 பேரும். அப்போ பைக்கை என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணோம், எங்கே பார்க் பண்ணோம் பார்த்தீங்கன்னா செம்மொழி பூங்காவில் தான் பார்க்கிங்கு. ஸோ ஆப்போசிட்டில் க்ராஸ் பண்ணி செம்மொழி பூங்காவில் போய் பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வந்தோங்க. இங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்கேனர் தாங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் இது பண்ணி ஸ்கேன் பண்ணணும். பெரியவங்களுக்கு 150 ரூபா, சின்ன பசங்களுக்கு 75 ரூபாங்க.
இது வெறும் என்ட்ரி டிக்கெட் தாங்க. மீதி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ப்ரைஸுங்க. அதுதான் நான் ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன். ஜிப்லைனுக்கு, கிளாஸ் ஹவுஸ்க்கு, மியூசிக் ஷோக்கு எல்லாருக்கும் தனித்தனி ப்ரைஸுங்க. ஸோ அதுக்கெலாம் அங்கங்கே ஸ்கேனர் இருக்குது, அங்கே ஸ்கேன் பண்ணி பார்க்கணுங்க. இப்போ உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு செல்ஃபி பாயிண்ட்டுங்க.
அப்படியே பாருங்கள், காந்தி தாத்தா சிலை இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு போர்டு இருக்குது. ஸோ தொடர் வளைவு பாதை, அதுக்கப்புறம் ஜிப்லைன், ஸோ எல்லாமே எந்தெந்த பக்கம் இருக்குது டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பாருங்கள் டாய் ட்ரெயின் வருது. ஸோ சின்ன பசங்களுக்கான டாய் ட்ரெயின் இது. ஸோ அதையும் வீடியோ எடுத்தோம். ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குது. பிள்ளைங்கள்லாம் ஹாய் சொல்லிட்டே போனாங்க. இது என்ன பார்க்குறீங்களா? இதுதான் ஸ்பீக்கருங்க. இதில் தான் பாட்டு வருது. நல்லா மியூசிக் பாட்டு நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், உட்காரத்துக்கான நிழலும் இருக்குது. அங்கேயே ஒரு சேர் போட்டிருக்காங்க.
இதான் திருவோடுக்காயா?
ஸோ பாருங்கள், இது என்ன காய் பார்க்குறீங்களா? திருவோட்டுக்காய் மரம்ன்றாங்க, திருவோட்டுக்காய். ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தால் ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், நம்மளுக்கு இது மாதிரி ஒரு நடந்து போகிற இடம் நல்லா அழகாக இருக்குது. செடிங்களாலே கவர் பண்ணியிருக்காங்க. உட்கார்றதுக்கும் இந்த இடம் பாருங்கள், சைடில் நம்ம சுற்றி பார்த்துட்டு கால் வலி வந்தால் அப்படியே கொஞ்சம் பார்க்கலாம். பெரியவங்க கூட உட்காந்துருந்தாங்க. ரொம்ப நிழலாக சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இந்த இடம் பாருங்கள்,
டைமிங் போடுவாங்களே கால் ஹவருக்கு ஒன்ஸ்.
பனிப்புகை நடைபாதை. ஸோ இவங்களே செயற்கையாக மிஸ்ட்டு வர மாதிரி அதில் நம்ம நடந்து போகிற மாதிரி பாதையை உருவாக்கியிருக்காங்க. இது 15 மினிட்ஸ் ஒன்ஸ் தான் வரும் நாங்கள். சரி, அதுக்குள்ளே வேறு பார்க்கலான்னு வந்தால் இந்த ஆர்கிட் குடியில் இருந்தது. ஸோ இதை பார்க்கலான்னு வந்தாங்க. இங்கே எல்லாமே நம்மளுக்கு பூக்கள் தாங்க. நம்ம ஊட்டி பொட்டானிக்கல் கார்டனில் பார்ப்போம்லங்க, அது மாதிரி பூக்கள் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக சூப்பர் சூப்பரான பூக்கள்ங்க தொட்டியில் வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுலேயும் இந்த பிங்க் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஏற்காடில் கூட லாஸ்ட் டைம் நான் இதை போட்டிருப்பேன் வீடியோவில். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். லைட் பிங்க்கு, அதோட பேரும் அதோட வகையும் அங்கே போட்டிருக்காங்க.
ரொம்ப சூப்பராக நீட்டாக க்ளீனாக வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நாங்கள் அப்படியே இந்த பூ பாருங்கள், அழகாக இருக்கும் ஒத்தையில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது கூட சூப்பர் கலர். இது பாருங்கள், இலையே கலர் மாதிரி, இலையா பூவான்னு தெரில, அது கலர் அழகாக இருக்குது. பூக்கள்னாலே போதுங்க, ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதேமாதிரி பெண்களுக்கு பொதுவாக பூக்கள் பிடிக்கும் இல்லையா? இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது கலரை பார்க்கும்போது. இப்போ நம்ம 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ பனி பாதை தொடங்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு போனோம். பார்த்தா அதேமாரிங்க தொடங்கிட்டாங்க. ஸோ எல்லோரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க நம்மளும் போகலாம். சூப்பராக பனி மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. சைட்லலாம் ஒரு குழா மாதிரி இருக்குது, அது மூலியமாக தான் ஸ்ப்ரே அடிக்குது. பாருங்கள், நாங்களும் இந்த பனி பாதையில் நடந்து போகிறோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சுற்றி மிஸ்ட்டு மாதிரியே இருந்தது. செயற்கையாக பண்ணியிருந்தாலும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் ஏற்காட்டில் தான் போட்டேன். ஸோ இந்த வாட்டி நான் இதை இங்கே பார்ப்பேன்னு எதிர்பார்க்கல. ரொம்ப நாளாக இந்த செஞ்சுரி பார்க் போகணும், அதை இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எங்களுக்கு இதை பார்த்தது பாருங்கள் எப்படி வருது, ஸ்ப்ரே அடிக்குது நல்லா நல்லா சூப்பராக இருந்தது. பாருங்கள், இதை பார்த்தோன்னே நான் கை நீட்டி ஃபோட்டோலாம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஹஸ்பண்ட் பின்னாடி ஆள் வராங்க பார்த்து பார்த்து இருந்தார். அப்புறம் ஈவன் நானும் போகிறேன், என்னை பின்னாடி இருந்து எடுங்கண்ணா. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக ஆசையாக இருந்தது, நல்லாவும் இருந்தது, என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இது மாதிரி போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஃபுல்லாக இன்னும் என்னென்ன பார்த்தோன்றதையும் ஃபுல்லாக போட்டிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் அங்கேருந்து நாங்கள் எதிர்க்க வந்தால் கேன்டீன் பசிக்குதுன்னா ஸோ ஸ்நாக்ஸ் மாதிரி கொஞ்சம் வாங்கிட்டோம். எனக்கும் கொஞ்சம் டீ குடிக்கணும் போல் இருந்தது. ஸோ டீயை வாங்கிட்டு அவன் டோனட் கேட்டான் என் பையனுக்கு டோனட் வாங்கி கொடுத்தோம். ஸோ உண்மையாக நல்லா தாங்க இருந்தது. காஃபி மட்டும் 35 ருபீஸு. மீதி இந்த டோனட்லாம் ஓகே தான். சில ஐட்டம் கொஞ்சம் விலையாக இருக்குது, சில ஐட்டம் கம்மியாக இருக்குங்க. ஆனால் இதில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, கேன்டீனில் எல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலை கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப இது சூப்பரான விஷயங்க.
நிறைய பேர் அதில் இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இது. அப்புறம் இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே மேலே பார்த்தா ஜிப்லைன் கிராஸ் ஆகி ரெண்டு பேர் போயிட்டு இருந்தாங்க. ஸோ ஜிப்லைனில் போனவங்கள வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் பாருங்கள். ஸோ ஜிப்லைனுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ப்ரைஸுங்க. ஒவ்வொரு இடத்துல ஸ்கேனர் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் எதில் போகணுன்னு நினைக்கிறீங்களோ அதில் ஸ்கேன் பண்ணி நம்ம போகலாங்க, என்ஜாய் பண்ணலாம். டோனட்குள்ளே பையன் ஹை சொல்கிறான் ரவுண்டில். நம்மளுக்கு அங்கே காஃபி நல்லாயிருக்கும். நாங்கள் சரி ஒரு காஃபி வாங்கிட்டு 2 காஃபி வாங்கினோம். ஆளுக்கு ஒரு ஒரு காஃபி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் டோனட் டைம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். பாருங்கள், பாலூட்ட மரம் இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம பார்த்தா இந்த இடம் இருந்தது. இந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு வளைவு மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம நடந்து போகலாம், வீடியோ எடுத்துக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஆர்ச் பாருங்கள், அழகாக இருக்குது. ஃபுல்லாக செடியிலே ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நிறைய பேர் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இடமே கிடைக்கல. அதனால் நான் இப்படி ஒரு வாட்டி நடந்துட்டு வரேங்கன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அவரு தான் இந்த பக்கம் நில்லுங்கன்னாரு. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. என் பையனையும் அந்த மாதிரி நடக்க வச்சு எடுத்தோம். இந்த வீடியோவை என் ஹஸ்பண்ட் எடுத்தார். எவ்வளோ சூப்பராக எடுத்திருக்காருன்னு பாருங்கள். நடுவில் நடந்து வான்னாரு. பட் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்களா, என்னால் நடக்க முடியல. திருப்பி அகைன் இன்னொரு வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேரக்டர் இன்னொரு வாட்டி எடு எடுன்னுவாங்களா, அதுமாரி ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி சொல்லி எடுத்து டயர்ட் ஆகிட்டோங்க நாங்கள்.
ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு சைடில் வந்துட்டேன்னாரு, அப்புறம் நீ நடுவில் வரலன்னாரு. அதுக்கப்புறம் நடுவில் வந்தால் நிறைய பேர் கிராஸ் ஆகிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ எடுக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதெல்லாம் ரொம்ப ஃபோட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும் ஆசையாக இருக்குது. இந்த வளைவுகள் எல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஒரு சூப்பராக இருந்தது.
ஏதோ காமெடி பண்ணுறேன்னு தெரியுது. காமெடிலாம் நான் பண்ணல, செம்மையான ஷாட் எடுக்கிறேன்.
என் பையன் நான் செமையான ஷார்ட் எடுக்கிறேன்னு என்னை வச்சு நடக்க வச்சு எடுத்துகிட்டு இருந்தான். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஹவுஸ் தாங்க. கிளாஸ் ஹவுஸ்க்கு பாருங்கள் டிக்கெட் 50 ருபீஸு. நானும் என் பையன் மட்டும் தான் போனோம், அவர் வரல. ஸோ கிளாஸ் ஹவுஸில் என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர்வமாக உள்ளே போனோங்க. உள்ளே போய் பார்த்தா மறுபடியும் பூக்கள், அதுவும் வித்தியாச வித்தியாசமான பூக்கள், அழகான இடம், நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஏசி ரூமுங்க, சில்லுன்னு செம்ம குளு குளுன்னு இருந்தது. என் வீட்டுக்காரர் சொன்னேன், நீங்களும் டிக்கெட் எடுத்து வந்திருந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சில்லுன்னு இருந்திருக்கலாம். அவ்வளோ கூலிங்க ஏசியில். செடிகள்லாம் பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குது. எல்லா இடத்துலையும் வித்தியாச வித்தியாசமான செடிகள், அதுலேயும் அழகான பூக்கள். பார்க்க டைம் ஆகுது வா வான்னாங்க. ஆனால் எனக்கு முடியலங்க, அவ்வளோத்தையும் வீடியோ எடுக்கணும் ஆசையாக இருந்தது. இந்த பாருங்கள் டெக்கரேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க.
இது இலைகளாக பூக்கலான்ற மாதிரி இருந்துச்சு. இதை பாருங்கள், இது வந்து ஏற்காடில் லாஸ்ட் டைம் பார்க்கும்போது இந்த செடி. அப்புறம் இந்த இடத்துல சைடில் வச்சு நம்ம ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். ஸோ என் பையனை நிற்க வச்சு நானும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இதில் என்ன ஹைலைட்னா, இதில் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் இது. மாடியில் ஏறினீங்கன்னா அங்கே பாருங்கள், நம்ம வித்தியாச வித்தியாசமான இந்த கள்ளி செடிகள் அதில் சூப்பர் சூப்பராக இருக்குது எல்லாமே. அப்புறம் பூக்களும் அழகழகான பூக்களும் இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு என் பையன்லாம் அந்த பக்கம் வாமா போகலாம், இந்த பக்கம் வாமான்னு தான். இது பாருங்கள், அழகாக இருக்குது இந்த கண்ணாடி குடுவைக்குள்ளே. ஸோ இதை எடுமா நான் வீடியோ. ஸோ இதை எடுத்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ பிள்ளைகளை இட்டுட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
போன்சாய் ட்ரீயும் இருக்குது. இன்னும் வித்தியாச வித்தியாசமாக மலர்களால் அலங்கரித்து சைடில் வளைவுலாம் இருக்குது. இது பாருங்கள், இந்த பிளான்ட்டும் அழகாக இருக்குது. அப்புறம் மேலே போகலாம் வா என் பையன் கூப்பிட்டான். நாங்கள் மேலே போக ஆரம்பித்தோம். பாருங்கள், ஸ்டெப்ஸ் ஏறும்போது டெக்கரேஷனில் அழகாக நம்மளை welcome பண்ணுற மாதிரி பூக்களை வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இங்கேருந்து கீழே பார்க்கவும் சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த பூக்கள்லாம் நம்மளை welcome பண்ணுறாங்க.
மாடிப்படியில் போகும்போதே நல்லா அழகாக ஃப்ளவர் கொத்து நம்மளை வரவேற்குது. அதுக்கப்புறம் என் பையனை கிண்டல் பண்ணினே இருக்கிறான், சீக்கிரம் வாமான்னு. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே மேலே போனால் மேலேருந்து கீழே பார்க்க இன்னும் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. என் பையனில் வாமா மேலே இன்னும் சூப்பராக இருக்குதுண்ணா. ஸோ மாடிக்கு ஏறணும்.
மேலே போனால் கள்ளிச்செடியில் வகை வகையாக இருக்குது, நிறைய இருக்குது. அப்புறம் இங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், சின்ன பசங்களாம் எவ்வளோ ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் என் பையனும் சூப்பராக இருக்கே, அதுவும் இந்த கள்ளிச்செடிலாம் அவருக்கு பிடிக்கும், இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். அப்படியே நின்று அவனை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே அதோட பேர் என்ன வகை என்ன பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எல்லாமே சூப்பர் சூப்பராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்களும் ஆர்வமாக பார்க்குறாங்க.
அவ்வளோதான், வா அப்படியே போயினே இருக்கலாம். இங்கே கூட இருக்கா?
அப்புறம் அந்த மேலேயே ரைட்டு லெஃப்ட்டு பிரியுது. இந்த பக்கம் போனால் இன்னும் சூப்பர் சூப்பராக செடிகள் இருக்குது. என் பையன் வாம்மா காலிஃப்ளவர் மாதிரி ஒரு செடி பார்த்தேன் வான்றான். அப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட்டெல்லாம் காமிச்சிட்டே இருந்தான். ஸோ கடகடன்னு வீடியோ கவர் பண்ணிட்டு வந்தோம்.
வாவ், தண்ணி போனால் நல்லா இருக்கும் அந்த இடத்துல.
இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அதை அவன் பார்த்துட்டே இருந்தான். அப்படியே நின்று அவனை ஒரு ஃபோட்டோ எடுத்துடலான்னு எடுக்கிறது திரும்ப சொன்னேன். அவனா நோ நோ குடுகுடுன்னு ஓடுறான். இந்த பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுமாதிரி நிறைய பூக்கெல்லாம் இந்த மேல் அடுக்கில் வச்சுருக்காங்க. பார்க்கும் போதே அழகாக இருக்குது. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஏசிங்க, ரொம்ப சில்லுன்னு இருந்தது. வெயில் டைமில் நாங்கள் போனோம், நல்ல ஒரு சில்லுன்னு இருந்தது. எல்லா வகையான பிளான்ட்ஸும் இங்கே இருக்குங்க. ஈவினிங்கும் மியூசிக் ஷோ இருக்குன்னாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா மியூசிக் ஷோ பார்க்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு மியூசிக் ஷோ இல்லைன்ட்டாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணோம். அதுக்கப்புறமா ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மணிக்கு சொன்னாங்க. ஸோ அதனால் அடுத்தது எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பிளான் பண்ணிகிட்டே போனோங்க.
காலியா இருக்குடா இந்த இடத்துல எடுக்காம எல்லாரும் அவசர அவசரமா.
அப்புறம் வரும்போது என் பையனை அந்த வளைவில் நடக்க வச்சு எடுக்கலாம் தனியாக அப்படின்ட்டு எடுத்தோம். அந்த வீடியோவை பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஒரு தனியாக ஜாலியாக நடந்து வந்தார். பாருங்கள், இந்த இடம் பார்க்குறீங்களா? கால்லாம் வாஷ் பண்ணிவிட்டு போனோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம பறவைகள் கிளிகள் இருக்கிற இடம். பேர்ட்ஸ்லாம் நம்ம மேலேயே வந்து உட்காரும். ஃபீடிங் கையில் கொடுக்குறாங்க. ஃபீட் நீங்கள் தனியாக பண்ணோன்னா இதுக்கு 500 ரூபாங்க. இல்லை வெறும் ஜஸ்ட்டு பார்க்குறோம் அப்படின்னா இதுக்கு டிக்கெட் 150ங்க. இதில் நான் மட்டும் தான் போனேன். ஹஸ்பண்டும் பையனும் வரலன்ட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் ஏற்காடில் பார்த்ததுனால வேணான்ட்டாங்க. நான் மட்டும் போய் பார்க்குறேன் எப்படி இருக்குது, வீடியோ போடணும் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக நான் போனேன். பாருங்கள், சேம் தான் ஏற்காடில் இருந்த மாதிரியே தான் நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லா கிளிகளும் அழகாக கொஞ்சிக்கிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தது. இந்த சவுண்டு கேட்கும்போது சூப்பராக இருந்தது.
இங்க பாரு, இங்க பாரு.
ஒரு பகுதியில் சின்ன கிளி அப்படியே இந்த சங்கிலியை பார்த்து இது பண்ணிட்டு வந்தால் அந்த பக்கம் போனால் கொஞ்சம் பெரிய கிளிங்க. ஸோ அது மாதிரி 2-3 சைடில் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு கிளிங்க கூப்பிட்டா வரவே இல்லை. அதே ஒரு கிளி அவங்க வேலை செய்கிறவங்க எடுத்துன்னு வந்து ஒருத்தவங்க ரொம்ப கேட்டாங்கன்னு ஒரு பாப்பா கையில் விட்டாங்க. பாருங்கள், ஃபீடிங் கொடுத்தோன்னே வந்துடுச்சு. இந்த பெரிய கிளி இது பாருங்கள், இவங்க ஷோல்டரில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அது போயிடுச்சு. அப்புறம் இந்த கிளியை கூப்பிட்டாங்க, ஆனால் அது வரல. எவ்வளோ சூப்பராக இருக்குது கிளிங்க. இப்போ கூப்பிட்டாங்க, இப்போ வரமாட்டுது. ஏன்னா அதுக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு, அதுக்கு மீறி அது வரமாட்டுது, போயிடுது. இந்த தம்பி அவங்க வேலை செய்கிறவங்க. இவங்க பாருங்கள், நீடில் கொடுக்குறாங்க.
இங்கே இட்டுன்னு வாங்கப்பா.
ரொம்ப நேரமாக இந்த ஒரு குட்டி பாப்பா வேணும் வேணும் ரொம்ப, இல்லைன்னா நான் வெளியே வர மாட்டேன் அடம் பிடிச்சிட்டு இருந்தா. சரி, அந்த பாப்பாக்காக அந்த வேலை செய்கிற அக்கா இட்டுன்னு வந்தாங்க. அப்பயும் போயிடுச்சு. கடைசியாக பாருங்கள், இந்த பாப்பா கையில் உட்காந்துச்சு. அந்த பாப்பாவுக்கு ஒரே ஹாப்பி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஹாலிடேஸில் போய் என்ஜாய் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், 2 கிலோ சாப்பிட்டதில் 3வது கிலோ வந்து உட்காந்து சாப்பிடுது.
அக்கா ஒரே ஒரு வாட்டி கையில் விடுங்கக்கா. அம்மா அம்மா வந்துரு, என் கைக்கு, என் கைக்கு வந்துரு பட்டு. ஆஹா வரமாட்டுதே, இங்க வாங்களே.
நானும் விதையை கொடுத்து ரொம்ப நேரமாக கூப்பிட்றேன், ஒருத்தர் ஒரு கிளி கூட வரல. சரி ஓகே அப்படின்னு வந்துட்டேன். லாஸ்ட் டைம் ஏற்காடில் எங்கள் மேலேயே தலை மேலே உட்காந்தது, ஷோல்டர் மேலே உட்காந்தது. பட் இந்த டைம் இங்கே வரல. பரவாயில்ல, ஓகே.
தம்பி தம்பி இங்க பாரு, அம்மா பாரு. சூப்பர்ரா சூப்பர்ரா.
உண்டு உண்டு.
அப்புறம் வெளியே வந்து எங்கே எங்கேன்னு சொல்லிட்டு நான் தேடிட்டு வந்தேன். பார்த்தா ஆப்போசிட்டில் இருக்க பார்க்கில் இருந்தாங்க. ஸோ அப்படியே அவங்கள பார்த்துட்டு நாங்கள் நடந்து போனோங்க. போன இடம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பார்க்கு. ஸோ எல்லா இடமே சூப்பராக இருக்குது. மரம், கொடி, செடி அழகாக இருக்குது. நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க ஒன் டே. ஆப்போசிட்டாக செம்மொழி பூங்கா இருக்கிறதுனால அங்கேயும் போய் ஸ்பெண்ட் பண்ணலாம். சென்னையில் இவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கிறது ரொம்பவே சூப்பருங்க. அப்புறம் அங்கே நான் சிப்பி மாரி ஒன்று இருக்குது, நத்தை மாதிரி இருக்குது, அதை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். சும்மா ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக செட் பண்ணியிருக்காங்க. உள்ளே நல்லா ரெஸ்ட் ரூம் சூப்பராக இருக்குங்க. லேடிஸ் தனியாக, ஜென்ட்ஸ் தனியாக சூப்பராக இருக்குது. நீட்டாகவும் இருக்குது, க்ளீனாகவும் இருக்குது. ஸோ அங்கே போய் ரெஸ்ட் ரூம் போய்ட்டு ரெஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு அடுத்தது நம்ம போனால் பார்க் இருந்தது. இந்த பக்கம் பார்க்கெல்லாம் பார்த்தோம். சூப்பராக லைட் செட்டிங்கில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இருக்கிறதுக்கெல்லாம் பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் என்னன்னு தெரில. சரி, நம்ம இதெல்லாம் வேணாம், லைட் ஷோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். ஸோ வேணுன்றவங்க உள்ளே போய் இதுக்கு விளையாடணுன்னா நீங்கள் பே பண்ணிட்டு விளையாடிக்கலாம். இது பாருங்கள், இந்த கேம் சூப்பராக இருக்குது. இதுக்கும் ஒரு தனி தனி ப்ரைஸு. இதுக்கு நீங்களும் இதே மாதிரி தான் ஊஞ்சல், சர்க்கா மரம் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஃப்ரீங்க. இதெல்லாம் ஃப்ரீயாக விளையாடிக்கலாம். சிலது மட்டும்தான் ப்ரைஸுங்க. ஸோ எல்லா பிள்ளைங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது 2 வீக்ஸ் முன்னாடி நாங்கள் போனது. இங்கே பாருங்கள், ஃபவுண்டைன் மாதிரி அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. லைட்டில் சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா லைட் செட்டிங்கில் இந்த இடம் செல்ஃபி பாயிண்ட் சூப்பராக இருக்குது. இது 12 இயர்ஸ்க்குள்ளே தான் போக முடியும் நாங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே போயிட்டு நம்ம லைட் ஷோவுக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. அது பார்த்தா கூட்டம் ரொம்ப நிற்குது. ஸோ அதுக்காக நாங்கள் நின்று போனோங்க. ஆல்ரெடி இதுக்கு பே பண்ணிட்டோம். இதுக்கும் வந்து டிக்கெட்டு தாங்க. இதுவும் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டோங்க. லைட் ஷோ பார்க்கறதுக்கு ஒரே தண்ணி தாகம் வேறு. இவங்கள கூட்டத்தில் நிற்க வச்சுட்டு நான் போயிட்டு கேண்டீன் போயிட்டு தண்ணியும் பாப்கார்னும் வாங்கிட்டு வந்தேன். என் பையனா ஃபோன் பண்ணி, அம்மா உள்ளே போகிறோம் சீக்கிரம் வா வான்னா செம்ம ஸ்பீடாக ஓடி போய் உள்ளே போய் உட்காந்துட்டாங்க. லைட் ஷோவும் ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது போய் பாருங்கள், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள்.
ஏய், சூப்பரா இருக்கு. ஏய்.
வாவ். முன்னாடி தெரியுதா?
இந்த லைட் செட்டிங் இந்த இடம் பார்த்து குட்டி பாப்பா ஒன்று அழுதுகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த லைட் செட்டிங்கோடைய இது வந்து அந்த மரத்தில் ஷோ ஆச்சு, ரிஃப்ளெக்ஷன் ஆச்சு. செம்மையாக இருந்துச்சுங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இங்கே லைட் ஷோ ஆகிறதெல்லாம் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற மரத்தில் ரெஃப்ளெக்ட் ஆச்சு. என் பையன் அதை காமிச்சான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையாக நல்லா இருந்ததுங்க.
ஏய், வானவில் வானவில் ரெயின்போ தான். வாவ், செம்மையா இருக்கே.
இது பாருங்கள், ஸ்டோரி மாதிரி நல்லா ஒரு இயற்கையை பாதுகாக்கணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருந்ததுங்க இதுவும். இதை வாட்ச் பண்ணுங்கள். இதை நான் ஃபுல் வீடியோவாக நம்ம சேனலில் பார்ட் 2வாக போடுறேன், பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த சிங்காரமான பூங்கா எவ்வளவு முக்கியம். நிலத்தோட அழகு இயற்கையான உண்மை. ஆனா மரங்கள் குறைய குறைய, மண்ணுக்குள்ள இருக்கிற வேர்கள் குறைய குறைய, மண்ணுக்கு தேவையான பிடிப்பு தன்மை குறையுது. நாம வெள்ளம் கொடுக்கிற பாதிக்கிறோம். சுத்தமான நீர் மாசுபடுக்கிற மூச்சுல உணரலாம். ஆனா அதுல நச்சு புகைகள் கலந்து மாசுபடு மரங்களோட பசுமையும் குறைஞ்சா காற்றை சுத்தம் செய்கிற இயற்கையான சூழல் குறையுது. ஆகாயம் வானம்னா எங்கேயோ வெளியே இருக்குதுன்னு நினைக்கிறோம். பூமிக்கு வெளியே இருந்து பார்த்தாதான் மற்ற கிரகங்கள் விண்மீன்கள் மாதிரி பூமியும் ஆகாயத்துல தான் இருக்க இந்த இடைவெளிகள் ஆக ஒரு தேவையில்லாத நெரிசலை பார்க்கிறோம். இதெல்லாம் நமக்கு எவ்வளவு முக்கியம்னு நமக்கு இந்த அழகான பூங்கால இருக்கும்போது புரியுது. இயற்கையை பாதிக்கிற விதத்துல இருக்கிற செயற்கையான பல இன்னல்களை போக்குற வல்லமை நமக்கே இருக்கு. எவன் விதை வச்சாலும் பயிர் வரும். எங்க மரம் இருந்தாலும் அங்க மண்ணு நல்லா இருக்கும். அங்க பறவைகள் கூவுற இசை கேட்கும். இது நம்ம உலகம், குழந்தைங்களோட உலகம். குழந்தைங்களோட மனசு மாதிரி இதை சுத்தமானதா, வளமானதா, பாதுகாப்பானதா, வருங்காலத்துக்கு நல்ல நம்பிக்கையானதா வச்சுக்கணும். அதாவது ஊரே பசுமையாகணுங்க. என்ன பண்ணலாம்? வீட்டில இருந்தே ஆரம்பிப்போமே. நாம குடும்ப உறுப்பினரா ஒண்ணு ரெண்டு பூச்செடி வீட்டிலேயே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஒரு தொட்டி, நல்ல உரம் கலந்த மண், கொஞ்சம் சூரிய வெளிச்சம் கூடின காத்தோட்டம், அப்பப்போ தண்ணி, சுத்தம் பண்ணி பாதுகாக்க தினமும் 5-10 நிமிஷம். பூக்களோ காய்கறிகளோ அலங்காரத்துக்கான மற்ற நல்ல செடிகளோ எதுவா இருந்தாலும் இயற்கைக்கு நல்லதுதான். உங்களுக்கு அதை பற்றிய அனுபவம் ஏற்கனவே இருந்தாலும் உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. எடுக்க பிடிச்சா இன்னுமே நல்லதுங்க. அதுல ஒரு காக்கா, குருவி, அணில் வந்து போகிறது பார்த்தா அப்படியே ஒரே ஒரு மரம் இருந்தா காலையில போற சத்தம், மதியத்துல நிழல் கொடுக்கிற ஆறுதல், மாலையில வெயில் இறங்கும் போது தெரியிற அழகான காட்சிகள். அந்த மரத்துல ஒரு ஊஞ்சல் கட்டி ஆடினா அந்த இலைகள்ல மழை நீர் பட்டு தெரிக்கிறத பார்த்தா அந்த வாசம், ஆஹா, வாழ்க்கை எவ்வளவு ரசிக்கும்படி ஆகுதுல்ல. வேற பொழுதே போக்க வேண்டாம்னு தோணும். நம்ம கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காத இயற்கை நமக்கு எவ்வளவு நன்மை கொடுக்குதுல்ல.
அப்போ கூட்டி கொடுக்கணும். நம்மளால கண்டிப்பா முடியும். இன்னைக்கே அதை தொடங்க முடியும். இன்னைக்கு தொடங்கினா இன்னும் 10 ஆண்டுகள்ல கோடிக்கணக்கான மரங்கள், பூச்செடிகள் தமிழ்நாடு முழுவதும் வந்துடும். தமிழ்நாடே உலகத்துல ஒரு பெரிய பூங்கா மாநிலமா மாறும். இது எல்லாம் இயற்கைக்கு நமக்கு நாமே கொடுத்துக்கிற செயற்கை அழிவுகளை. இந்த அழகான பூங்கா இதுக்கு ஒரு நல்ல தொடக்கமா இருக்கட்டும். தமிழ்நாட்டோட சில சின்னங்களை தெரிஞ்சுக்கலாமா? மாநில பறவை மரகதப்புறா. மாநில பழம் பலாப்பழம்.
பலாப்பழம்டா, ஜாக் ஃப்ரூட்.
இந்த ஆட்டத்துக்கான நிறம் இன்னமும் இது கொண்டாடணும்.
நல்ல ஸ்டோரி மூலயமா இந்த லைட் ஷோவை முடிக்கிறாங்க. அகைன் திருப்பி இந்த மாதிரி சும்மா ஒரு நிமிஷம் போடுறாங்க. இந்த ஸ்டோரி மூலயமா நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இயற்கை வளங்களை பாதுகாப்போம், இயற்கை மரங்களை வளர்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோவை நான் போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் மேலே வந்து நிற்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். திங்கட்கிழமை இந்த பார்க்குக்கு லீவுங்க. ஸோ அதனால் திங்கட்கிழமை மட்டும் யாரும் பிளான் பண்ணாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி மக்களே.